Hi all, welcome to Alankrutha. இப்போ நான் காட்ட போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூர் டஸ்ஸரில் வர ஜரி பார்டரில் இருக்கிற ஒரு காம்பினேஷன். இது வந்து கங்கா ஜமுனா பார்டரில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல பர்பிளில் வரும் அண்ட் ப்ளவுஸ் வந்து பர்பிளில் வருது. ஸோ Saree ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஓப்பன் பியூட்டிஃபுல்லாக புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கிற பேட்டர்ன் இதெல்லாம். இதில் கலர்ஸ் பிளாக்ல ஆரஞ்சு பார்டர் வரும் அண்ட் பாடி ஃபுல்லாகவே இதில் ஃப்ளவர் புட்டாஸ் மாதிரி வரும். இதில் இந்த மாதிரி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான பிளாக்ல அந்த ஆஃப் ஒயிட் ஆரஞ்ச் அவ்வளோ சூப்பராக இருக்குது இதோட பேட்டர்னு. அண்ட் பாடி ஃபுல்லாகவே இப்படி வரும், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே இதில் இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ராணி பிங்க் வித் க்ரீன் பார்டர். இதில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே பிளெயினாக வரும். அண்ட் பல்லு வந்து டிஷ்யூ பல்லு மாதிரி கொடுத்துருக்காங்க வித் டெம்பிள் பார்டர் பேஸ் காம்பினேஷனில். ப்ளவுஸ் வந்து நல்ல க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை காட்டிட்டு போனால் அவ்வளோ எலிகண்ட்டாக இருக்கும், ரொம்ப ராயலாக காட்டும் இதெல்லாம். லாஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பார்டரில், ஆனால் இது ஜரி கிடையாது, இது பிரிண்டட் பார்டர் மாதிரி தான் வரும். இதில் நல்ல ப்ளூ டர்க்வேஸ் ப்ளூவில் ஒரு எல்லோ கலர் பார்டரில் வரும். ஸோ this is பல்லு, ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல டர்கேஸ் ப்ளூவில் டசர் காம்பினேஷனில் இந்த ஜரியோட வரக்கூடிய ஒரு பல்லு. அண்ட் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ளவர் புட்டாஸில் கொஞ்சம் வீவிங்கோட வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ரிச்சாக இருக்கும் இதெல்லாம் கட்டி. இப்போ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் Saree பார்த்தீங்கன்னா மைசூர் கிரேப்பில் வரக்கூடிய ஒரு sarees. இதில் மெட்டீரியல் வந்து மைசூர் கிரேப்புன்னு சொல்லுவாங்க. டபுள் சைட் பார்டரு, ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரியே வரும். இதில் பாடி ஃபுல்லாகவே பிளெயினாக இருக்கும். அண்ட் பல்லு வந்து ப்ளூ காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு பல்லு. ப்ளவுஸும் you will get blue colour. இதுவும் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் Saree. இப்போ ப்ளூவில் இருக்கிற மாதிரி இது ஒரு மாதிரி மெஜந்தால ப்ளூ வரும். இதில் வந்து நல்ல க்ரீன், டார்க் க்ரீனில் நல்ல ஒரு ரெட் பார்டரில் வரக்கூடிய ஒரு saree. And last colour பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன், பிஸ்தா க்ரீனில் ஒரு வாடாமல்லி கலரில் ஒரு பார்டர். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட டிரான்ஸ்பரன்சி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ஸோ இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் டெக்ஸ்ட் அஸ், ஸ்க்ரீன்ஷாட்டோட எங்களுக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் 3 கலர்ஸ் தான் இருக்குது. இது ஒரு செமி சில்க் பேட்டர்ன் தான், வித் ரெட்டப்பேட்டை பார்டரில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜரி, பெரிய ஜரியோட வரும். ஸோ இதுலேயும் கலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி பிங்க்ல ப்ளூ காம்பினேஷன் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ ரிச்சாக இருக்குது இதோட பல்லு. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூவில் வரக்கூடிய ஒரு ப்ளவுஸ். ஸோ டபுள் சைட் பார்டரோட உங்களுக்கு வந்துடும். அண்ட் saree ஃபுல்லாக வந்து ஆல் ஓவர் புட்டாஸ் வரும். இதே மாதிரி புட்டாஸ் வரும். ரொம்ப ரொம்ப ரிச்சாக யூனிக்கான ஒரு கலர் இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 11,000 அந்த ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு கலர்ஸ் வந்து அஃபோர்டபுள் காஸ்ட்டில் செமி சில்கில் இதை எடுத்துகிட்டு வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த கலர் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு மாதிரி லைம் எல்லோவில் ஒரு க்ரீன் பார்டர். ரொம்ப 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 அழகான ஒரு பேட்டர்ன் இது. அண்ட் கலரும் அவ்வளோ சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ பாருங்க, ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு கலர் இதெல்லாம். ஸோ இது வந்து பல்லு பார்ட்டு, அதே மாதிரி பிளவுஸ் பார்ட். Saree ஃபுல்லாக இப்படி வரும். கலர் நல்ல எல்லோவில் ஒரு ப்ளூ, சல்ஃபேட் ப்ளூ பார்டரில் வரக்கூடிய ஒரு கலர். ஸோ இதுவுமே வந்து கிராண்டாக பல்லு இருக்கும். ஸோ இதோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா இதோட பார்டர் மட்டும்தான் இதோட ஹைலைட்டு. அதுதான் இந்த சாரியோட அழகை ரொம்ப தூக்கி கொடுக்குற ஒரு பேட்டர்ன். ஸோ பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி வரும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருக்குது இந்த மாதிரி sarees எல்லாமே. இந்த சாரியில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் டெக்ஸ்ட் அஸ், ஸ்க்ரீன்ஷாட்டோடு எங்களுக்கு அனுப்புங்க. We will get to know the price. Next நம்ம பார்க்க வேண்டிய sarees பார்த்தீங்கன்னா கோர்வை சாரீஸில் ஒரு கிளாசிக்கான ஒரு காம்பினேஷனில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் வந்து இந்த மாதிரி பெரிய ஜரி கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு. இந்த சாரியில் பொறுத்தவரை ரெண்டு, அதாவது மேலே வந்து சின்ன பார்டரும், மேலே சின்ன பார்டரும், கீழே வந்து பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. பாடி பார்த்தீங்கன்னா ஹோல் பாடி இப்படிதான். This is the saree. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸ் இது. இது லிட்ரலி நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,000 ரேஞ்சுக்கு உண்டான saree மாதிரியே தான் லுக்கபிளாக இருக்கும். இது வந்து நாங்கள் கம்மியான ரேஞ்சுக்கு நாங்கள் வந்து இதை செல் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு பிங்க். ப்ளவுஸ்லேயுமே வந்து கீழே பெரிய பார்டரில் வருது, மேலே சின்ன பார்டரில் வருது. ஸோ நிறைய பேர் ஸ்லீவுக்கு மட்டுமே இந்த பார்டர் யூஸ் பண்ணினா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதோட லுக்கே சூப்பராக காட்டியிருக்கும். ஸோ இதில் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். கலர் ஒரு மாதிரி நல்ல க்ரீன், பேரட் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் நல்ல பிங்க் பார்டரில் வரும். சேம் பேட்டர்ன் தான். ஸோ இந்த கலர் காம்போ தான் அந்த வந்து லுக். அதே பிங்க் காம்பினேஷன், அதே பிங்க் ப்ளவுஸ் வித் saree ஃபுல்லாகவே இந்த கலர்ஸில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வைப்ரண்ட்டான கலர்ஸ் இது எல்லாமே. இதெல்லாம் கட்டினா அவ்வளோ கிளாஸியாக இருக்கும் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ, சூப்பரான ப்ளூங்கிறது. இந்த ப்ளூவில் இந்த பிங்க் காம்பினேஷன் வருது. ஸோ அதே பல்லு, ப்ளவுஸ் அதே பிங்க் ப்ளவுஸ், சேம் பேட்டர்ன் தான். ஆனால் கலர் காம்போஸ் தான் இந்த மூணுமே மூணு விதமான சூப்பரான காம்போஸ்ல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ ரிச்சாக இருக்குன்னா அவ்வளோ ரிச்சாக இருக்குது. இதோட சாரியோட குவாலிட்டியும் சரி, அதோட ஜரியும் சரி, அவ்வளோ குவாலிட்டிங்க. இந்த சாரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான். இதில் வந்து இந்த பார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோர்வை பார்டர்ஸில் இது, அதாவது இங்கே இந்த மாதிரி இருக்கு இல்லையா ட்ரையாங்கிள் பார்டர்ஸ், அது மாதிரி இது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வான் மோட்டிவ்ஸோட ஜரி வீவிங் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் க்ளோஸாக வந்தால் தெரியும். ஸோ ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான். பட் பல்லு வந்து இதில் நல்ல க்ரீனில் வருது. நல்ல நேவி ப்ளூ காம்பினேஷனுங்க. இதெல்லாம் அந்த காலத்து ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே. ஆனால் இப்போது இது திருப்பி இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சுக்கு நாங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ப்ளவுஸ் வந்து இதே க்ரீன் கலரில் வரும். ஆலிவ் க்ரீனுங்க. பார்த்தா உங்களுக்கு ஆலிவ் க்ரீன் மாதிரியே தெரியும். பாடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்வான் மோட்டிவ்ஸ் உள்ள body. As I told you, மேலே வந்து சின்ன பார்டர், கீழே வந்து பெரிய பார்டர். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு saree. இதில் உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட்டும் எங்களுக்கு நீங்கள் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் ப்ரைஸ் அப்போ சொல்கிறோம், அவைலபிலிட்டி நாங்கள் சொல்லுவோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குற நீங்கள் saree பார்த்தீங்கன்னா இதில் மூணே மூணு கலர்ஸ் தான் இருக்குது. மூணு கலர்ஸ் தான். இதுவும் இந்த ரெட்டப்பேட்டா பார்டரில் வரக்கூடிய ஒரு டிசைன் தான். இது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அந்த ஸ்வான் மோட்டிவ்ஸில் வரக்கூடிய ஒரு பார்டர் வித் டெம்பிள், அந்த கோர்வை டிசைன்ஸோட வரும். அதே மாடல் தான். இதில் வந்து கீழே அந்த ரெட்டுப்பேட்டா பார்டர் வருது, மேலே வந்து சின்ன பார்டரோட வருது. அண்ட் பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மோட்டிவ்ஸோட வரும், ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் மாதிரி. ஸோ இதோட சாரியோட அழகை பாருங்க. பல்லு ஃபுல்லாகவே ஒரு மாதிரி அந்த ஸ்கொயர் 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 மாதிரி போட்டு ஸ்ட்ரைப்ஸ் செக்குடு பல்லு மாதிரி இருக்குது. ஸோ இதான் பல்லு. ப்ளவுஸ் வந்து அதே ப்ளூ ப்ளவுஸில் வருது. சேம் அதே ரெட்டப்பேட்டா பார்டரில் கீழே மேலே வருது, மேலே ஒரு சின்ன பார்டரில் வருது. ஸோ பாடி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பாடி ஸோ இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க்குங்க. லைட் பிங்க்ல ஒரு நல்ல டார்க் காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு காம்போ. ஸோ இது ஒரு கலர். நெக்ஸ்ட்டு ஒரு மாதிரி நல்ல க்ரீனில் கிரே பார்டர். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன். இதை நீங்கள் ஹை ரேஞ்சில் தான் இந்த காம்பினேஷன்ஸ்லாம் கிடைக்கும். கலர்ஸ் புட்டா அதே மாதிரி புட்டா ஸ்டைலில் வருது, சாரி பல்லு ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே கிரே ப்ளவுஸில் வருது. பாடி வந்து ஃபுல்லாக பாடி எனக்கே அப்படி கண்ணை பறிக்குது ஒவ்வொரு கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே அழகாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. லாஸ்ட் கலர் வந்து ஒரு பீச் காம்பினேஷனில், which is அதான் லைட் வித் டார்க் ஷேடோட வரும், வயலட் கலரில் வருது. இதோட கலர் அதே மாதிரி பல்லு அதே ப்ளவுஸ் தான் வரும் இதுலேயும். ஸோ அதே பல்லு தான், ப்ளவுஸ் அதே ஒரு வயலட் ஷேடில் தான் வருது. அண்ட் saree பாடி ஃபுல்லாக இது வந்து ஒரு மாதிரி பீச் அண்ட் கோல்டு ரெண்டு ஷேட்ஸ் வர மாதிரி இதில் இருக்குது. டூயல் கலர் வர மாதிரி இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் இதுதான். மூணு கலர்ஸ் தான் இருக்கு என்கிட்ட. இதில் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புங்க. நாங்கள் அதோட ப்ரைஸை சொல்லுவோம். And also will let you know the availability of the saree. Next பார்க்குற ஒரு saree அதே கோர்வை ரேஞ்ச் தான் saree. But இதில் வந்து என்னென்னா இது மூணுமே ஒரே பேட்டர்ன், இது மட்டும் கலர் டிஃப்ரென்ஸாக வரும். நான் அதே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த காம்பினேஷன் காட்டுறேன். நல்ல ரெட்டிஷ் பிங்க்கில் ஒரு கோல்டு பார்டர், ரொம்ப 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 அழகாக இருக்குது. ஸோ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி மோட்டிவ்ஸ் வரும், ஜரி மோட்டிவ்ஸ் வருது. அண்ட் சாரியை பாருங்க, அவ்வளோ அவ்வளோ அழகுனா அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சாரீஸ்லாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டில் ஒரு மாதிரி சாண்டில் கோல்டில் வருது. அண்ட் பாடி வந்து பார்த்தீங்கன்னா, so this is the body part. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ரசிக்கலாம் கலர்ஸ் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருக்குது ஒரு saree combo. Next colour பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேஸ்டல் கலருங்க, லைட் ப்ளூ காம்பினேஷனில் கோல்டு சரி வருது. இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் தான். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், ஜரி வச்சு ஃபுல்லாக இது பண்ணியிருப்பாங்க. And blouse as I told you அதே கலர் தான், ப்ளைன் ப்ளவுஸில் வருது. பாடி பார்த்தீங்கன்னா this is the body. ரொம்ப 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 அழகான ஒரு கலர். நெக்ஸ்ட்டு இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் பேஸ்டல் ஷேடு தான். இது லைட் பிங்க்ல வரக்கூடிய ஒரு கலரு, அதில் கோல்டு பார்டர்ஸ் வரும். So this is pallu.
Blouse and this is body. So இந்த Saree எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு தான். ஏன்னா இந்த சரினால கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். மித்தபடி பார்த்தீங்கன்னா வேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இது வெயிட் லெஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாகவே சாஃப்டாக தான் இருக்குது. இங்கே சரி மட்டும் தான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. பட் வேர் பண்ணிக்கிட்டேன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொன்ன லாஸ்ட் கலர் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்போ. நல்ல கிரேல லைட் க்ரீன் பார்டர் வருது. இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் யூனிக்கான கலர் தான். நல்ல க்ரீனில் வரக்கூடிய ஒரு பல்லு, பிளவுஸ். இது எல்லாமே டபுள் சைட் பார்டர்ஸ் தான். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி. ஸோ இதில் உங்களுக்கு என்ன Saree பிடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். அதில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி தான் ஆர்டர் பண்ண முடியும். No cash on delivery option. இதில் உங்களுக்கு வீடியோ கால் வேணும் அப்படின்னா கூட நாங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் ஆல்சோ எங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் கூட நீங்கள் டைரெக்டாக கால் கலர்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். வந்து இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வேறு வேறு பேட்டர்ன் தான் இருக்கும். இந்த 1000 புட்டாஸ், இதுவும் இந்த 4-வே பேட்டர்னில் உள்ளது, இதுவும் இந்த வைர ஊசி பேட்டர்னில் உள்ளது. இது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இந்த 1000 புட்டா sarees பாருங்கள். கலர்ஸ் வந்து கொஞ்சம் அழகாக நல்ல லைட் பிங்க்கில் பர்பிள் காம்பினேஷனில் வரும். ஸோ this is பல்லு. ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்குது பல்லு. ப்ளவுஸ் நல்ல பர்பிளில் வந்திருக்கு. அண்ட் sarees பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பாடியில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி 1000 புட்டாஸ் வரக்கூடிய ஒரு Saree. So both side நல்ல பார்டர்ஸ், கிராண்டான ஒரு பார்டர்ஸ். ஒரு நல்ல க்ரீனில் இல்லை பிங்க் பார்டர். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சாரியே. அண்ட் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலர்ஸு பாருங்க. சாரியில் வந்து நல்ல கிராண்டான ஒரு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து நல்ல பிங்க்கில் வரும். பாடி வந்து ஃபுல்லாக இப்படி தான் வரும். ஒரு ஃபுல்லாக இந்த மாதிரி பேட்டர்னில் வித் மோட்டிவ்ஸோடு வரக்கூடிய ஒரு டிசைன்.
ஸோ ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும் இந்த Saree. அதில் நான் சொன்ன மாதிரி இதில் சின்ன பார்டர் வரும் மேலே, கீழே வந்து பெரிய பார்டர் வரும். லாஸ்ட்டாக இதுவும் ஒரு வைரூசி பேட்டர்ன் தான். பட் இந்த பேட்டர்னில் சிங்கிள் கலர் தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல மஸ்டர்டில் வயலட் காம்பினேஷனில் வருது. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஜரி வந்து வேரிங்கில் தான் இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் பெரிய பார்டர் கான்செப்டில் தான் வருது. இதோட பல்லுவை பார்த்துடலாம். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராண்டாக இந்த ரெயின் ட்ராப்ஸ் பல்லு மாதிரியே அழகாக கொடுத்துருக்காங்க சரியில், which is ரொம்ப ரொம்ப கிராண்ட் ரிச் லுக்காக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்பிளில் கொடுத்துருக்காங்க. And all over body உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சாரியில் இப்படி தான் வரும். ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது கலர்ஸ்லாம். So this is body. வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குது அப்படிங்கிறத எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் ப்ரைஸும் சொல்லுவோம். அண்ட் ஆல்சோ நாங்கள் அவைலபிலிட்டியை பார்த்துட்டு சொல்லுவோம். யா.